ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21.09.2025 Vishuvavasu வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்தசி. அதிகாலை 1:02 பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரம். காலை 10:55 பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். மகாலய அமாவாசை, அதாவது வருஷம் முழுவதும் மாதம் ஒரு அமாவாசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையாக மகத்துவம் நிறைந்ததாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாக நம்ம குடும்பத்தில் மறைந்த பெரியவர்கள், அதாவது மறைந்தாலும் தன்னுடைய மனசில் நிறைந்திருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகாலய அமாவாசைக்கு மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே பிறந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரம் முக்கியமாக வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இறந்த நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த திதி அப்படிங்கிறது முக்கியமாக வந்துட்டு இருக்குது. ஒருவருடைய இறந்த மரணம் அப்படிங்கிற தருணத்தில் வந்து இருக்கக்கூடிய திதி அல்லது தேதி தெரிஞ்சது அப்படின்னா திதி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை நம்ம வந்து கடைப்பிடிக்கிறோம். எதுவுமே தெரியாமல் இருந்ததுன்னு வைங்களே, அவருடைய இறந்த தேதி, நேரம், திதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரியாதவங்க கண்ணை மூடிக்கிட்டு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்கும் பொழுது அந்த திதி மறுக்காமல் ஏற்கப்படுது அப்படிங்கிறது மகத்துவமான விஷயம். அந்த மாதிரியான மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையில் நேரம் இருந்தது அப்படின்னா காசி போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம், தர்ப்பணம் கொடுக்குறோம், பிண்டம் கொடுக்குற வழக்கத்தை வச்சுக்கலாம். நேரம் இல்லாதவங்க நீங்கள் எந்த வகையிலையும் பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வீட்டிலேயே பெரியவங்க படத்தை வந்து வச்சு அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண சமையலை வந்து நீங்கள் படையல் போட்டு அந்த படையல் மூலமாக பெரியவங்களை வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பாக காசி ராமேஸ்வரத்தில் கொடுக்கக்கூடிய திதி பிண்டங்களை விட உங்களுடைய இல்லத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த படையல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து மறுப்பதற்கில்லாமல் சிறப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மகத்துவம் இந்த மகாலய அமாவாசைக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. மற்ற அமாவாசைகளில் பெரியவங்க விண்ணுலகத்தில் இருந்தால் கூட மகாலய அமாவாசை அப்படிங்கிற மகத்துவம் நிறைந்த இந்த அமாவாசையில் நம்ம கூடவே, அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் நம்ம கூடவே பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது. இந்த மகாலய பட்ச திதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மகாலய பட்சம் ஆரம்பமாகக்கூடிய அந்த திதியிலிருந்து தொடர்ந்து 14 நாட்களுக்கு நம்ம கூடவே பயணப்படுகிற ஒரு பாக்கியம் இந்த மகாலய அமாவாசையில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக உங்களால் இயன்றதை செய்து அந்த செய்யக்கூடிய பலகார சம்மந்தப்பட்ட சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து படையல் போட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டிங்கன்னா மிக மிக சிறப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான படையல் போட்டு நீங்கள் வழிபாடு வச்சுக்கும் பொழுது, பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக பெரியவங்களுடைய அனுகிரக ஆசீர்வாதம் கிடைக்குது. அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையில் அர்ஜனை மூலமாக ஜெயிச்சு வர்றோம் அப்படிங்கிறத விட பிரச்சனை வாராமலேயே உங்களை கர்ஜனையோடு காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய தகுதி ஆசீர்வாதமாக அனுகிரகமாக கிடைக்குது அப்படிங்கிறது மகாலய அமாவாசையுடைய மிகப்பெரிய மகத்துவமாக அமையுது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதியதோர் முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புன்னகையும் பொன்னகையும் சேரும். நாடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நடுநிலையோடு நேசிக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பெண் குழந்தைகள் மூலமாக பெரிய அளவு மன ஆறுதல் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டத்தின் கர்ப்பப்பையில்தான் அதிர்ஷ்டம் உருவாகிறது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க புஷ்ப தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YM. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மாதா பிதாவால் மாற்றங்கள் கிடைக்கும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய கலக்கமான சூழ்நிலைகள் விலகி இணக்கமான சூழல் ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலால் மாறுதல் உருவாகும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க வரதராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவிக்கான உதவிகள் கிடைக்கும். நிதிநிலை பெருகக்கூடிய, நிம்மதி அதிகரிக்கக்கூடிய, நிலையான வருமானங்களுக்கான சூழல் ஆரம்பமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டி திட்டி வாழ்வதை விட திட்டம் போட்டு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க மதுர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிம்மதியும் நிதானமும் பெருகும். உங்களுடைய திறமைக்கு தகுந்த பெருமைகள் கிடைக்கக்கூடிய அருமையான சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றம் ஒன்றுதான் மனக்கவலையை மாற்றும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க அபிநய சரஸ்வதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்வு அதிகரிக்கும். மலையளவு கஷ்டங்கள் கூட பனி போல் நீங்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய காலங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவை நம்பி வாழ்வதை விட உழைப்பை நம்பி வாழ்வது நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ஆதித்ய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IV. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெருமைகளை சந்திக்கக்கூடிய அருமையான சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிந்தவர் தோற்றதுமில்லை, தயங்கியவர் வென்றதுமில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் ஒன்று சேரும். அதாவது கடந்த காலங்களில் மரபை மீறி பேசிய உறவுகள் மரியாதையோடு பேசக்கூடிய சூழல்கள் ஆரம்பமாகும். நர்சிங் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதற்கும் அஞ்சாமல் எதையுமே வெறுக்காமல் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க பிரசன்ன விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக அருள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய பக்குவங்களும் அதன் மூலமாக ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இழந்தது எதுவாக இருந்தாலும் மீட்டு விடலாம் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆகச் சிறந்த நன்மைகள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய நிர்வாகத்தில் அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உறவு வகையில் நட்பு வகையில் தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கான பயிற்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ரண வேதனை விலகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் துணிவாக செயல்பட்டு துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிரிகளே இல்லாத யதார்த்த வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மன வேதனை குறையும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஏற்றமான சூழல்கள் மாற்றமாக அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை அற்புதமானது, எளிதானது என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க லலிதாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமையும் பெருமையும் உயரும். மங்கள செய்தியால் மன நிறைவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகளும் வல்லமைகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகான வாழ்க்கையை மேலும் அழகாக்க முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.